ஓம் சாய்ராம். அன்பு குழந்தையே, உன் இன்றைய நிலைமைக்கு காரணம் யார்? சிந்தித்து பார்த்ததில் தெளிவு பிறந்ததா? உன்னை இந்த கோலத்தில் பார்ப்பதற்காகவா என்னிடம் வருவித்தேன்? உனது குறிக்கோளாக நான் உனக்கு நிர்ணயித்து கொடுத்தது என்ன? நீ செய்து கொண்டிருப்பது என்ன? உன் வாழ்வை விட்டு யார் போனால் என்ன? அவர்கள் உன் கூட வந்தவர்களா? இடையில் வந்தவர்கள் இடையில் போகிறார்கள். உன் மனசாட்சிக்கும் எனக்கும் மட்டுமே பதிலளித்தால் போதும். வேறு யாருக்கும் நீ பதிலளிக்க வேண்டிய அவசியமில்லை. என் அனுமதி இல்லாமல் நீ யார் நட்பையும் ஏற்காதே என்று சொல்லியும் நீ கேட்காமல் போனதன் விளைவை பார்த்தாயா? போனது போகட்டும், இனியாவது என் வார்த்தைகளை பின்பற்று. உன்னுடன் உன் அப்பா நான் இருக்கும்போது நீ எதற்கும் யாருக்காகவும் கண்ணீர் விடக்கூடாது. இந்த நிலையிலிருந்து வெளியில் வா. உன்னை எவ்வளவு மோசமான நிலையில் இருந்து சிறிது சிறிதாக வெளிக்கொணர்ந்தேன். அதற்கு நான் பட்ட கஷ்டங்கள் எத்தனை எத்தனை. நீ மனதால் கூட யாருக்கும் தீங்கிழைக்க மாட்டாய் என்று எனக்கு தெரியும். ஏனென்றால் உன்னை வழிநடத்தி செல்பவன் நான். உன்னால் யாருக்கும் துரோகம் இழைக்கவும் முடியாது. ஏனெனில் நீ என் குழந்தை. இந்த சாயி பொக்கிஷமாக நினைத்து வளர்க்கும் என் குழந்தை. நீ கறந்த பாலை விட சுத்தமானவள் என்று நான் நிரூபிக்கிறேன். அதுவரை நீ பொறுமையாக இரு. யாரிடமும் அளவு கடந்த பாசத்தை வைக்காதே. என்னை தவிர உன் தாய், தந்தை, சகோதரர் வேறு யாருக்குமே அந்த அருகதை இல்லை. நீ முன்போல் உற்சாகமாக எழுந்து வா. உனக்குள் இருந்து இயக்க நான் இருக்கிறேன். வா என் ஆலயம் நோக்கி. நீ கடந்து வந்த பாதையை நினைத்து பார். நான் அளித்த தைரியத்தை எங்கே தொலைத்தாய்? எழுந்திரு, வா. என்னை நோக்கி மட்டும் உன் சிந்தனை செயல்கள் இருக்கட்டும். இந்த சாயி என்றும் உன்னுடன் இருப்பேன். இதைவிட வேறென்ன வேண்டும் உனக்கு? அங்கு வந்து பார், உனக்காக என்ன காத்து கொண்டிருக்கிறது என்று. வா மகனே, மகளே, எழுந்து வா. உன் தந்தை அழைக்கிறேன், வா.
சாய்பாபா தன்னுடைய பக்தர்களுக்கு அருளிய வாக்கு. திருமணம் நடக்கவில்லை, குழந்தை பிறக்கவில்லை, கடன் தொல்லை, தீராத வியாதி, மனக்கோளாறுகள், வேலை கிடைக்கவில்லை, கஷ்டங்கள் எல்லாம் எப்போது தீரும் என்று இன்னும் பல வாழ்வியல் கஷ்டங்களுக்காக ஜோதிடர்களையும் மாந்திரிகர்களையும் சாமியார்களையும் இன்னும் பல நபர்களை சந்தித்து பரிகாரங்கள், பூஜைகள் என்று உங்கள் பணங்களையும் நேரங்களையும் வீணாக்காதீர்கள். இவைகளால் உங்கள் விதியை சிறிது கூட மாற்ற முடியாது. மன ஆறுதல் மட்டுமே கிடைக்கும். உங்கள் விதியை மாற்றும் சக்தி ஈசனுக்கும் என் போன்ற சித்தர்களுக்கும் மட்டுமே உண்டு. அவர்களுக்கு மட்டுமே இது சாத்தியம். உங்கள் ஊரில் பாழடைந்து ஒருவேளை வழிபாடும் கூட நடக்காத சிவாலயங்களில் தினமும் வழிபாடு நடக்க ஏற்பாடு செய்யுங்கள். முடிந்தால் உழவாரம் செய்யுங்கள். உங்கள் கஷ்டங்கள் அனைத்தும் பறந்தோடும். இதற்கு மிஞ்சிய பரிகாரமே இல்லை. வீட்டிற்கு வருபவர்களுக்கு திருநீரும் ருத்ராட்சரமும் வழங்குங்கள். எப்போதும் இல்லம் நேர்மறை ஆற்றலோடு இருக்கும். எதிர்மறை ஆற்றல்கள் உங்களை எப்போதும் அணுகாது. எந்த பரிகாரமும் வேண்டாம். மேல் கூறியவற்றை முழு மனதோடு செய்யுங்கள். மாற்றம் உங்கள் கண் முன்னால் நடக்கும். இறைவனை வணங்கும் போது நீங்கள் விரும்பும் தெய்வத்தின் மந்திரத்தையோ, மந்திரம் தெரியாத நிலையில் தெய்வத்தின் பெயரையோ ஜெபம் செய்யலாம். பல வகையில் ஜெபங்கள் செய்யப்படுகின்றன. வாசிக ஜெபம் உரக்க வாய்விட்டு, அதாவது பிறர் கேட்கக்கூடிய அளவுக்கு ஜெபம் செய்வது வாசிக ஜெபம் எனப்படும். சாதாரண பூஜையை விட வாசிக ஜெபம் 10 மடங்கு மேலான பலன் தரும். உபாம்சு ஜெபம் ஒலி வெளியே எழுப்பாமல் உதடுகளும் நாக்கும் அசைய மந்திரத்தை உச்சரிப்பது உபாம்சு ஜெபம் எனப்படும். வாசிக ஜெபத்தை விட உபாம்சு ஜெபம் 10 மடங்கு மேலான பலன் தரும். மானச ஜெபம் இந்த முறையில் புனித மந்திரத்தையோ, மந்திரம் தெரியாத நிலையில் தெய்வத்தின் பெயரையோ ஒலி வெளியே எழுப்பாமல் உதடுகளும் நாக்கும் அசையாமல் மனதிற்குள்ளேயே ஜெபிக்கப்படுகிறது. உபாம்சு ஜெபத்தை காட்டிலும் மானச ஜெபமானது 1000 மடங்கு உயர்ந்தது, அதிகமான விரைவாக பலனை தரக்கூடியது என்று மனு சம்ஹிதை என்ற நூல் கூறுகிறது.
லிகித ஜெபம். புனித மந்திரத்தை ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கை எழுதுவது என்பது லிகித ஜெபமாகும். அகண்ட ஜெபம். இதில் புனித மந்திரமானது ஒரு குறிப்பிட்ட நேரம் இடைவிடாமல் ஜெபிக்கப்படுகிறது. இதை கூட்டு வழிபாடாகவும் செய்வது வழக்கம். மிக நீண்ட நேரம் பலரால் சேர்ந்து செய்யப்படும் ஜெபம் அகண்ட ஜெபம் என்று அழைக்கப்படுகின்றது. அஜபா ஜெபம். இறைவன் நாமத்தை எந்த நேரமும் ஒவ்வொரு மூச்சுடனும் இடைவிடாமல் ஓதி வருவதே அஜபா ஜெபமாகும். ஆதார சக்கரங்களில் ஜெபம். இந்த முறையில் நமது உடலில் உள்ள மூலாதாரத்தில் தொடங்கி சகசிராரம் வரையில் உள்ள ஒவ்வொரு சக்கரத்திலும் மனதை நிலை நிறுத்தி ஜெபமும் தியானமும் பழகப்படுகிறது. புரஸ்சரணம். இதில் ஒவ்வொரு நிலையையும் தாண்டி சகசிராரத்தை அடைந்தவுடன் சாதகனானவன் மீண்டும் சகசிராரத்தில் தொடங்கி ஒவ்வொரு ஆதாரமாக மனதை நிறுத்தி ஜெபம் செய்வது புரஸ்சரணம் எனப்படும். ஜெபமும் தியானமும் செய்யும் போது வெற்றுத்தரையில் அமர்ந்தோ நின்றோ செய்யக்கூடாது. மரத்தினால் செய்யப்பட்ட ஆசனத்தின் மேல் தூய்மையான வெள்ளை நிற துணி விரித்து அதில் அமர்ந்து செய்ய வேண்டும். பத்மாசனத்தில் அமர்ந்து செய்வது சிறப்பு. ஜெபமும் தியானமும் தெற்கு, தென்மேற்கு, மேற்கு நோக்கி செய்யக்கூடாது. ஜெபம் தியானம் செய்யும் திசையும் பலனும். கிழக்கு நோக்கி ஜெபம் செய்தால் வசியம். தென்கிழக்கு நோக்கி ஜெபம் செய்தால் நோய் தீரும். தெற்கு நோக்கி ஜெபம் செய்தால் பெரும் தீமை. தென்மேற்கு நோக்கி ஜெபம் செய்தால் வறுமை. மேற்கு நோக்கி ஜெபம் செய்தால் பொருட்செலவு. வடமேற்கு நோக்கி ஜெபம் செய்தால் தீய சக்திகளை ஓட்டுதல். வடக்கு நோக்கி ஜெபம் செய்தால் தங்கம், கல்வி கிடைக்கும். வடகிழக்கு நோக்கி ஜெபம் செய்தால் முக்தி கிடைக்கும். என்னை சார்ந்திருப்பவர்களின் யோகக்ஷேமங்களிலேயே என் ஆனந்தம் இருக்கும். இது உண்மை. இதமானவற்றை சொல்லவே நான் இருக்கிறேன். கேட்டும் கேளாதவர் போல் இருப்பவரை எந்த சக்தியாலும் காப்பாற்ற இயலாது. காலத்தின் ஓட்டத்தால் அவ்வாறு நிகழ்ந்தது என்று சமாதானப்படுவதால் பலன் ஒன்றும் இல்லை.
நாமாக பின்பற்ற வேண்டிய ஜாக்கிரதைகள் உள்ளன. சாத்தியமான வரை சாமர்த்தியமாக தப்பித்துக் கொள்ளும் முயற்சியும் கூட செய்ய வேண்டும். புதை சேறு இருக்கிறதென்று தெரிந்தும் எப்படி இருக்குமோ பார்க்கலாம் என்று இறங்குபவர்கள் அதன் பலனை அனுபவித்தேயாக வேண்டும். நான் உங்கள் பளுவை சுமப்பேன் என்பது வாஸ்தவமே. எப்போது சுமப்பேன்? எனது பேச்சை நீங்கள் கௌரவிக்கும் போது மட்டுமே, என்னை சரணடைந்த போது மட்டுமே பாரத்தை சுமப்பேன். இப்படிக்கு உன் சாயப்பா. ஜெய் சாய்ராம்.